குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வங்கதேசத்தில் உள்நாட்டு கலவரம் நடந்து வரும் நிலையில் வங்கதேச அகதிகளுக்கு மேற்கு வங்கத்தில் அடைக்கலம் தர தயார். அவர்களுக்காக மேற்கு வங்கத்தின் கதவுகள் திறந்திருக்கும் என மேற்கு வங்க முதல்வர் mamatabanerjee பேசினார். ஏற்கனவே மேற்கு வங்கம் வழியாக சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்த வங்கதேச முஸ்லிம்களால் நம் நாட்டு மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்ற செயல்கள் அதிகரித்து விட்டதாகவும் பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் வங்கதேசத்தில் இருந்து நம் நாட்டுக்குள் சட்டவிரோதமாக ஊடுருவிய முஸ்லிம்களால் ஜார்க்கண்டில் பழங்குடியினத்தவர் எண்ணிக்கை 10% அளவுக்கு குறைந்துள்ளதாக பாஜக MP Nishikant Dubey லோக்சபாவில் சொன்னார். ஜார்க்கண்டின் கோட்டா தொகுதியில் MP Nishikant Dubey பேசியதாவது: நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள சந்தால் பர்கானா பிராந்தியம் பழங்குடியினர் அதிகம் வசிக்கும் பகுதியாகும். 2000ம் ஆண்டு பீகாரில் இருந்து பிரிந்து ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான போது இப்பகுதி ஜார்க்கண்டுடன் இணைக்கப்பட்டது. அப்போது சந்தால் பர்கானாவின் மொத்த மக்கள் தொகையில் 36% பேர் பழங்குடியினராக இருந்தனர். தற்போது அப்பகுதியில் வெறும் 26% பேர் மட்டுமே பழங்குடியினர் உள்ளனர். மீதமுள்ள 10% பழங்குடியினர் எங்கு சென்றனர்? அவர்கள் காணாமல் போயுள்ளனர். மேற்கு வங்கம் வழியாக ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பிற மாநிலங்களில் ஊடுருவும் வங்கதேச முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. வங்கதேச முஸ்லிம்கள் இங்குள்ள பழங்குடியின பெண்களை திருமணம் செய்வது அதிகரித்துள்ளது. இப்பகுதியில் உள்ள 100 கிராமங்களில் பஞ்சாயத்து தலைவர்களாக பெண்கள் உள்ளனர். ஆனால் அவர்கள் அனைவரும் முஸ்லிம்களை மணந்தவர்கள். இது ஹிந்து முஸ்லிம் பற்றிய பேச்சு கிடையாது. வங்கதேசத்தவரின் ஊடுருவல் மற்றும் அதனால் பழங்குடியினத்தவரின் வாழ்வாதார பாதிப்பு பற்றியது. ஜார்க்கண்டை ஆளும் JMM Congress கூட்டணி அரசு மற்றும் மேற்கு வங்கத்தை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் அரசு இது பற்றியெல்லாம் கண்டுகொள்வதில்லை. கிஷன்கஞ்ச், அராரியா, மால்டா, முர்ஷிதாபாத், கதிஹார் ஆகிய பகுதிகள் யூனியன் பிரதேசங்களாக மாற்றப்பட வேண்டும். அங்கு தேசிய குடிமக்கள் பதிவேட்டை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். இல்லையென்றால் அங்கு இந்துக்கள் காணாமல் போவர். நான் பேசிய அனைத்திற்கும் என்னிடம் உரிய ஆவணங்கள் உள்ளன. நான் பொய் பேசினேன் என நிரூபித்தால் எம்பி பதவியை ராஜினாமா செய்யவும் தயார் என நிஷிகாந்த் துபே கூறினார். லோக்சபாவில் பாஜக எம்பியின் பேச்சுக்கு எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டனர். இதனால் சபையில் சிறிது நேரம் அமளி துமளி நிலவியது.